ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமுறையின் மூலமாக சொல்லித் தரக்கூடிய ரப்பனா என்று சொல்லக்கூடிய துஆக்களின் வரிசையில் இன்று முதல் இருபத்தி ஏழாவது துவாவாக இருக்கக்கூடிய இந்த துவாவை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த துவாவுல அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய அழகான விஷயங்கள், ரப்பனா குஃபிர்லி, எங்கள் இறைவா என்னை மன்னிப்பாயாக, ரப்பனா குஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், எங்கள் இறைவா என்னையும் எங்கள் பெற்றோர்களையும் இன்னும் முஃமின்களையும் தீர்ப்பு நாளில் நீ மன்னிப்பாயாக என்கின்ற ஒரு அற்புதமான துவாவை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். துவாவை பொறுத்த வரைக்குமே ஒன்று, தனக்காக வேண்டி கேட்கக்கூடிய அடியானையும் அல்லாஹ் விரும்புகிறான். எந்த அடியான் தனக்காக வேண்டி ஒவ்வொரு சின்ன காரியத்திற்கு கூட அல்லாஹ்விடத்துல கையேந்துறானோ, ஒரு சின்ன விஷயத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல யார் பிரார்த்தனை செய்கிறாரோ அந்த அடியானை அல்லாஹ் விரும்புகிறான். அதை விட அல்லாஹ் யாரை அதிகமாக விரும்புகிறான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய தேவைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வதை விட தன்னை தார் தன்னை சார்ந்தவர்களுக்காக வேண்டி ஒருத்தர் பிரார்த்தனை செய்கிறார். யா அல்லாஹ், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவர் ரொம்ப சிரமப்படுறாரு, அவர் சிரமத்தை நீ நீக்குவாயாக அப்படின்னு சொல்லி துவா செய்கிறார். யாழ் என்னுடைய உறவுகளுக்காக வேண்டி, தன்னுடைய உறவுகளுக்காக வேண்டி என்ன செய்யறார்? துவா செய்கிறார். தனக்கு அறிமுகமானவர்களுக்காக வேண்டி துவா செய்கிறார். இதெல்லாம் தாண்டி தனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஒரு பழக்கம், அந்த காரணத்திற்காக வேண்டி அவருடைய சிரமத்திற்கு துவா செய்கிறார். யா அல்லாஹ், இந்த சகோதரனுடைய சிரமத்தை நீ நீக்குவாயாக, இல்ல யா அல்லாஹ் அந்த சகோதரனுக்கு என்ன செய்ய, அவருடைய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கார், அவருடைய நோயிலிருந்து அவரை நீ பாதுகாப்பாயாக என்பதாக துவா செய்கிறார்னா, தனக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய அடியானை பார்த்து அல்லாஹ் சந்தோஷம் அடைவதை விட தன்னை சார்ந்தவர்கள், தன்னுடைய உறவினர்கள், தனக்கு பழக்கமானவர்களுக்காக வேண்டி ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சா அந்த அடியானை அல்லாஹ் மிகவும் அதிகமாக நேசிக்கிறான். அது மட்டுமல்லாமல் அவர் அடுத்தவருக்காக வேண்டி என்ன கேட்டாரோ அதை அல்லாஹ் இவருக்கு வழங்கிடுறான். அடுத்தவருக்காக வேண்டி நோயினுடைய ஆரோக்கியத்துக்காண்டி கேட்கிறாருன்னா இவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அவருடைய கடுமையான வியாதிகள், நோய் நொடிகளை விட்டு அல்லாஹ் இவரை பாதுகாக்கிறான். காரணம் என்னன்னா, இவர் ஒருத்தருக்கு துவா கேட்கும் பொழுது இவருக்கு பின்னால் இருந்து ஒரு மலக்கு சொல்றார், யா அல்லாஹ், இந்த இந்த சகோதரன் யாருக்காக வேண்டி கேட்கிறானோ, என்ன கேட்கிறானோ அதை நீ இவருக்கு தருவாயாக என்று நமக்காக வேண்டி ஒரு மலக்கு துவா கேட்கிறாரு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப இந்த துவாவுல அல்லாஹ் முதல்ல என்ன சொல்றானா, ரப்பனா குஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக. முதல்ல தனக்காக வேண்டி கேட்கக்கூடிய வார்த்தை ரப்பனா குஃபிர்லி, எங்கள் இறைவா என்னை மன்னிப்பாயாக, வலி வாலிதைய, எங்கள் பெற்றோர்களையும் மன்னிப்பாயாக, வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், இன்னும் முஃமின்களையும் அந்த தீர்ப்பு நாளில் நீ மன்னிப்பாயாக என்ற துவாவை அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். இந்த பெற்றோர்கள், இரண்டாவது பெற்றோர்கள் வலி வாலிதைய, பெற்றோர்களை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் பதினேழாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த ரெண்டு வசனங்கள்ல ஒரு ஒன்பது வகையான சிறப்புகளை பத்தி அல்லாஹ் சொல்றான். தாயை பற்றியும் தந்தையை பற்றியும் இரண்டு வசனங்கள் தான், ரெண்டே ஆயத்து தான். இந்த இரண்டு வசனங்கள்ல ஒன்பது வகையான சிறப்புகளை அல்லாஹ் சொல்றான் பெற்றோர்களை பற்றி. அதுல தொடர்ந்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஒன்று, நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு நல்லதை மட்டுமே செய்யுங்கள், எந்த நிலையிலையுமே கெடுதலை செஞ்சிடக்கூடாது. அவங்களே கெடுதலை செஞ்சாலும் பரவாயில்ல, அவங்களே என்ன செய்யல நமக்கு துரோகம் செஞ்சாலும் பரவாயில்ல, அவங்க நமக்கு என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெற்றோருக்கு நல்லதை மட்டுமே செய்யுங்கள் என்ற என்பதாக அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது, உங்களுடைய பெற்றோருக்கு நன்மையை மட்டுமே செய்யுங்கள். எந்த நிலையிலையுமே உங்களுடைய வார்த்தையால், செயலால், எண்ணத்தால் தீமையை மட்டும் அவங்களுக்கு கொடுத்துறாதீங்க. அவங்களுடைய அவர்களுடைய உள்ளங்களை நீங்க காயப்படுத்திடாதீங்க. உங்களுடைய பெற்றோருக்கு நன்மையை மட்டுமே செய்யுங்கள். மூன்று, உங்களுடைய பெற்றோர்களிடம் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். அவங்கள்ட்ட நீங்க கடிந்து கொண்டு நடந்துடக்கூடாது, அவர்களிடம் நீங்க கோபப்பற்றக்கூடாது. பெற்றோர்களிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். நான்காவதாக, அவர்கள் முதுமை அடைந்து விட்டால், அவர்கள் முதுமை அடைந்த நிலையில் உங்களிடத்தில் இருந்தால், அவர்கள் முதுமை அடைந்து விட்டால் சீ என்று கூட அவர்களை நீங்கள் சொல்லிவிட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அஞ்சாவது, அவர்களை ஒருபோதும் விரட்டி அடிக்காதீர்கள். அவங்கள ஒருபோதும் என்ன செஞ்சிடாதீங்க, விரட்டி அடிக்காதீங்க. ஆறு, கண்ணியமான வார்த்தையை கொண்டு அவங்கள்ட்ட பேசுங்க. உங்க வார்த்தையில கண்ணியம் தவறிய வார்த்தைகளை உங்களுடைய தாய் தந்தையர்களிடத்துல நீங்க பயன்படுத்திடக்கூடாது. கண்ணியமான வார்த்தையை பேசுங்கள். ஏழு, அவர்கள் மீது நீங்கள் கருணை காட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எட்டாவது, பணிவு என்று சொல் என்று சொல்லக்கூடிய ரெக்கையை அவர்களுக்கு நீங்கள் தாழ்த்துவீராக என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஒன்பதாவதாக, துவா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். யாருக்காக வேண்டி? உங்களுடைய பெற்றோருக்காக வேண்டி நீங்க துவா செய்யுங்க. அந்த துவா எப்படி இருக்கணும்னா, ஓ குர் ரப்பிருமா கமா ரப்பயானி சகைரா, இந்த வசனத்தினுடைய அந்த கடைசி முடிவுல அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். யா அல்லாஹ், நான் சிறுவனாக இருந்தபோது அவ்விருவரும் எங்களை எப்படி வளர்த்தார்களோ, எங்களை வளர்த்தது போல அவ்விருவருக்கும் நீ அருள் புரிவாயாக என்பதாக அவங்களுக்கு நீங்க துவா செய்யுங்க என்பதாக இந்த ஒன்பது விஷயத்துல பெற்றோர்களிடத்துல நாம எப்படி இருக்கணுங்கக்கூடிய இந்த செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகின்றான். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, கடைசியான ஒன்று பெற்றோருக்காக வேண்டி துஆ செய்யுங்க. பெற்றோர்கள் இறந்து போன பிறகு என்ன செய்யறோம்? துஆ செய்யக்கூடிய, அவங்க இறந்து போனதுக்கு பிறகு அவங்களுக்கு அவங்க பெயரால ஜக்காத்துகள் சதக்காக்கள் செய்யக்கூடிய பிள்ளைகளை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இருக்கும்போது அவர்களை பார்க்கக்கூடியவர்கள் ரொம்ப குறைவாக இருக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, அவங்க இருக்கும் போதே அவர்களை பார்ப்பதின் மூலமாக, அவங்கள்ட்ட கண்ணியமாக நடந்து கொள்வதின் மூலமாக, அவர்கள் மீது கருணை காட்டுவதின் மூலமாக, அவங்கள்ட்ட பணிந்து நடப்பதின் மூலமாக அல்லாஹ்வினுடைய பெரும் கொண்ட உதவியை நம்மளால பெற முடியும். அதனாலதான் முதல்ல அல்லாஹ் தனக்காக வேண்டி துவாவை சொல்லி தர்றா, ரப்பனா குஃபிர்லி. ரெண்டாவது வலி வாலிதைய, எங்கள் இறைவா என்னையும் எங்களுடைய பெற்றோர்களையும் நியாய தீர்ப்பு நாளில் மன்னிப்பாயாக. மூணாவதாக வலில் முஃமினீனா, முஃமின்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று அல்லாஹ் சொல்லி தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஹஜ்ரத்னா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நான் பெருமானார்கிட்ட கேட்டேன், ஐயுல் அமல அஹப்ப இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான அமல், விருப்பமான செயல் எது என்று நான் கேட்டேன். அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு மூன்று விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க. ஒன்று, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையினுடைய நேரம் வந்த உடனே அது அந்த உரிய நேரத்துல அந்த தொழுகையை நிறைவேற்றுவது. ரெண்டு, பிர்ருல் வாலிதைனி, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வது. மூன்று, அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிவது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர் அறிவிக்கின்றார்கள். புகாரியில முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. அப்போ பிர்ருல் வாலிதைனி, பெற்றோர்களுக்கு நன்மையை செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இதே ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு எதையுமே ஈடுகட்ட முடியாது. ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு என்ன செய்ய முடியாது? எதையுமே ஈடுகட்ட முடியாது. என்னதான் அந்த தந்தைக்கு இன்னைக்கு நாம சம்பாரிச்சு கொடுத்து நம்ம வீட்டுல உட்கார வச்சு நாம சாப்பாடு போட்டாலும் அதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம். அதை நினைச்சு நம்ம பெருமைப்படக்கூடாது. நம்ம தந்தை அவர் வீட்டுல உட்கார வச்சு நம்ம சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம், அவர் என்ன பண்றாரு, வீட்டுல சும்மா தானே இருக்கிறாரு, இதுக்கு மேல நம்ம அவருக்கு என்ன பார்க்க முடியும் அப்படிலாம் பேசுவதை நம்ம பார்க்கிறோம். நம் சகோதரர்களை அப்படிலாம் பேசுறதை பார்க்கிறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களுடைய தந்தைக்கு நீங்க எதை செஞ்சாலும் ஈடுகட்ட முடியாது, என்னத்தை செஞ்சாலும் தந்தைக்கு ஈடுகட்ட முடியாது. அதே போன்று தாய்க்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த உலகத்திலேயே நான் மதிப்பதற்கும் நான் நட்பு கொள்வதற்கும் இந்த உலகத்திலேயே சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டது. அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உன்னுடைய தாய் என்பதாக சொன்னாங்க. மீண்டும் கேட்டாங்க, உன்னுடைய தாய் என்பதாக சொன்னாங்க. மீண்டும் கேட்டாங்க, உன்னுடைய தாய் என்பதாக சொன்னாங்க. நான்காவது முறை கேட்கும் பொழுது உன்னுடைய தந்தை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி முஸ்லிம் ரெண்டிலுமே இந்த ஹதீஸ் இடம்பெறும். இப்போ கண்ணியமிக்க சகோதரர்களே, தாயும் தந்தையும் உயர்ந்தவர்கள், அவர்கள் மேன்மைப்படுத்த விட வேண்டியவர்கள். இந்த உலகத்திலேயே அதிகமாக நாம விரும்புறது, அதிகமாக நாம் நேசிக்கக்கூடியது அந்த ரெண்டு பேர் தான், பெற்றோர்கள் தான். அந்த பெற்றோர்களை எவ்வளவு தூரம் நாம் மேன்மைப்படுத்துகிறோமோ அவ்வளவு தூரம் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் வழங்குகின்றான். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய செயல்களை பொருந்திக் கொள்வானாக. வாய்ந்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.